Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி வீடியோ பார்த்தீங்கன்னா ஃப்ரைடே சாட்டர்டேவோட 2 டேஸ் ரொட்டீன் தான் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். என்னதான் நம்ம தினமும் ரொட்டீன் ஒர்க் பண்ணாலும் நம்ம செய்கிற வேலை பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு இன்னொரு நாள் கண்டிப்பாக மாறிக்கிட்டே தான் இருக்கும். தினமும் ஒரே நாள் செய்கிற வேலையை அடுத்த நாள் வந்து செய்ய மாட்டோம். ஸோ அதே மாதிரி தான் எனக்கு வந்து மேக்ஸிமம் வந்து ரொட்டீன் போகும். அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா காலையிலேயே மேக்ஸிமம் எல்லா வேலையுமே முடிச்சிட்டேன். சின்ன சின்ன வேலைகள் எல்லாம் தான் பெண்டிங் இருந்தது. இந்த மாதிரி டைமில் பிளாக் எடுத்துடலாமேன்னு சொல்லிட்டு தான் எடுத்துகிட்டு இருந்தேன். இந்த ஆடி மாதம் வந்துட்டாலே காத்தடிக்கும்னு சொல்கிறாங்கல்ல, ஆனால் உண்மையாகவே அந்த பேருக்கு ஏற்ற மாதிரியே எங்கள் ஊரில் காலையில் மதியம் ஈவினிங்னு கிளைமேட் வந்து ஒரே மாதிரி தான் இருந்துகிட்ருக்கு. நான் வந்து ஒரு காலையில் 10 மணி போல் தான் வந்து துணி காய போட்டேன். மதியம் 2 மணிக்குள்ளேயே அடிக்கிற காற்றுக்கு துணி எல்லாமே நல்லா காஞ்சிருச்சு. என் ஹஸ்பண்ட் ரீசெண்டாக தான் இந்த ஃபிஷ் டேங்க் வந்து ஆர்கனைஸ் பண்ணாங்க. ஸோ இதிலேருந்து ஒரு 4-5 ஃபிஷ் எல்லாம் எடுத்து வெளியில் இருக்க டேங்க்கில் வந்து விட்டுட்டாங்க. நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன் வெளியில் இருந்த டேங்க்கில் வந்து நிறைய குட்டி குட்டி ஃபிஷ் வந்து இருக்குதுன்னு. ஸோ அது எல்லாமே இப்போ நல்லா அழகாக க்ரோ ஆகிடுச்சு. ஸோ அதிலிருந்து நல்லா செலக்டிவாக இருக்க 4-5 ஃபிஷ் மட்டும் இதில் எடுத்து விட்டுருக்கோம். ரீசன் என்னென்னா இதில் வந்து கொஞ்சம் சின்ன தொட்டி அப்படின்றதுனால ஸோ இதில் நிறைய ஃபிஷ் வந்து நம்ம போட முடியாதுன்றதுனால செலக்டிவாக ஒரு 4-5 ஃபிஷ் மட்டும் எடுத்து இதில் விட்டுட்டாங்க. நார்மலாக இந்த ஃபிஷ் டேங்க்கில் இருக்க தண்ணியில் எல்லாமே நல்ல பாக்டீரியா இருக்கும்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி தண்ணியில் வந்து நம்ம செடி வச்சோம் அப்படின்னா நல்லா க்ரோ ஆகி வளரும்னு வந்து சொன்னாங்க. மற்ற செடி பற்றி எனக்கு பெருசாக தெரியல. இந்த மாதிரி மணி பிளான்ட் வந்து வச்சோன்னா நல்லா க்ரோ ஆகி வளரும்னு வந்து சொல்கிறாங்க. சரி, அதனாலேயே நேற்று தான் வந்து ஒரு செடி வந்து போட்டு வச்சுருக்கோம். பார்ப்போம் இது எந்த அளவுக்கு க்ரோ ஆகி வரும்னு தெரியல. வெயிட் பண்ணி தான் வந்து பார்க்கணும். எனக்கு வந்து எங்கள் வீட்டில் இருக்க ஃபிஷ்லேயே எனக்கு ரொம்ப பிடிச்சது அப்படின்னா இந்த எல்லோவும் அது கூடவே செட்டாக இருக்குது பாருங்கள், அந்த பிங்க்கும் தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஆக்சுவலாக வந்து நாங்கள் இந்த ஃபிஷ் வாங்கும்போது ரெண்டு ரெண்டாக தான் வாங்கினோம். அதாவது எல்லோவில் 2 பிங்க்கில் 2 அந்த மாதிரி தான் வந்து வாங்கியிருந்தோம். ஆனால் வந்து கொஞ்ச நாள் ஆனதுக்கப்புறம் அது ரெண்டுமே இறந்துருச்சு.
என்னன்னு தெரியல, கொஞ்ச நாளாகவே வீக்காக இருந்தது. அதுக்கப்புறம் சாப்பிடாமே இருந்தது, இறந்துருச்சு. கடைசியில் இந்த ரெண்டு மட்டும்தான் இப்போதைக்கு இருக்குது. உண்மையை சொல்ல போனால் இந்த ஃபிஷ் எல்லாமே நான் பார்ப்பேன், ரசிப்பேன், அவ்வளோதானே தவிர பெருசாக நான் எதுவுமே வந்து இதுக்காக நான் பண்ண மாட்டேன். பட் இந்த ஃபிஷ் எல்லாத்துக்குமே தினம் தினம் தவறாமல் ஃபுட்டு போடுறதுலேருந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து இந்த டேங்க்லாம் க்ளீன் பண்ணி நீட்டாக மெயின்டைன் பண்ணுற வரைக்கும் என் ஹஸ்பண்ட் தான் வந்து ஃபுல்லாக கேர் எடுத்து பண்ணுவாங்க. நான்லாம் ஜஸ்ட்டு தூரத்துலேருந்து பார்த்துட்டு இதுக்காக பெருசாலாம் நான் எதுவுமே மெனக்கிட மாட்டேன். அவங்க தான் வந்து ஃபுல் கேர் இந்த ஃபிஷ் டேங்க் எல்லாத்துக்குமே. இந்த ரெண்டு விண்டோஸில் இருக்க மணி பிளான்ட்டுமே க்ளீன் பண்ணி கிட்டத்தட்ட 2-3 வாரத்துக்கு மேலேயே ஆயிடுச்சு. நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன் ஆத்தாக்கு வந்து சர்ஜரி பண்ணியிருந்தோம் அப்படின்னு. ஸோ அந்த வேலையாகவே இருந்ததுனால இதெல்லாம் கவனிக்கவே முடியல. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மணி பிளான்ட்லாம் க்ளீன் பண்ணாமல் விட்டுறக்கூடாது. ரீசன் என்னென்னா நான் வந்து இது எல்லாத்தையுமே தண்ணியில் தான் வந்து போட்டு வச்சுருக்கேன். ஸோ தண்ணியில் இருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து பாசி பிடிக்கும். ஸோ அந்த பாசி வந்து செடியோட வேரில் பிடிச்சது அப்படின்னா அந்த செடியை வந்து வளர விடாது. ஸோ அதனாலேயே வந்து குறைஞ்சது ஒரு வாரத்துக்கு ஒரு வாட்டியாவது இந்த தண்ணி எல்லாமே மாற்றிட்டு பாட்டில்லாம் நீட்டாக க்ளீன் பண்ணி புதுசாக வந்து தண்ணி பிடிச்சி இந்த செடியை வந்து போட்டு வைக்கணும். அதே மாதிரி இந்த மாதிரி செடி வந்து போட்டு வைக்கும்போது அந்த தண்ணியில் வந்து பாதி தண்ணி வந்து ஃபிஷ் டேங்க்கில் இருக்க தண்ணி எடுத்து இதில் ஊற்றி வச்சோம் அப்படின்னா நல்ல பாக்டீரியா இருக்க தண்ணி. ஸோ அதனால் வந்து செடி க்ரோ ஆகிறதுக்கு கண்டிப்பாக வந்து ஹெல்ப் பண்ணும். நிறைய பேர் சொல்கிறாங்க வீட்டில் வந்து எப்போவுமே வந்து குறையாம உப்பும் புளியும் வந்து வச்சுக்கணும்னு வந்து சொல்கிறாங்க. என்ன ரீசனுக்காக சொல்கிறாங்கன்னு எனக்கு கண்டிப்பாக தெரியவே இல்லை. உங்களுக்கு எந்த ரீசனுக்காக சொல்கிறாங்கன்னு தெரிஞ்சிருந்தால் கண்டிப்பாக வந்து கமெண்ட்ஸில் வந்து ஷேர் பண்ணுங்கள். ஸோ அது தெரிஞ்சதுலேருந்தே நான் முடிஞ்ச அளவுக்கு வந்து எப்போவுமே உப்பும் புளி ரெண்டுமே வந்து குறையாம வச்சிட்ருக்கேன். முன்னாடி தீர்றதுக்கு முன்னாடி நான் ஸ்டாக் முன்னாடி வீட்டில் வாங்கி வச்சுட்டு க்ளீன் பண்ணிவிட்டு திரும்ப ரீஃபில் பண்ணி வச்சுக்குவேன். நெக்ஸ்ட் டே மார்னிங் வந்து பார்த்தீங்கன்னா நான் ஆப்பம் தான் வந்து ரெடி பண்ண போகிறேன். எங்கள் வீட்டில் வந்து ஆப்பம் செஞ்சு ரொம்ப நாள் ஆச்சு. சரி வந்து அன்னைக்கு செஞ்சிடலாம்னு சொல்லிட்டு தான் அதுக்கு முதல்ல மாவு அரைக்கிறதுக்கு வந்து அரிசி வந்து ஊற வைக்கணும். நான் ஒரு டம்ளர் அளவுக்கு பச்சரிசி வந்து எடுத்திருக்கேன். அது கூடவே ஒரு கால் டம்ளர் அளவுக்கு உளுந்து எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து உளுந்து இவ்வளோ சேர்க்கணும்னு அவசியம் இல்லை. ஒரு ஸ்பூன் 1.5 ஸ்பூன் வந்து சேர்த்தாலே வந்து போதும். இது வந்து ஒரு 5லேருந்து ஒரு 6 மணி நேரத்துக்கு நல்லா ஊறட்டும்.
வாங்க.
எப்போதுமே இறைவி வர்றதுக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடியே நிரல்யா வந்துருவா. ஸோ அங்கே எங்கள் வீட்டு பக்கத்தில் அம்மாய் கடைன்னு சொல்லுவோம். அங்கே உட்காந்து கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா இறைவி வந்து கூட்டிகிட்டு வருவோம்.
அண்ணா எல்லா அண்ணாவும்.
எனக்கே இந்த கிளைமேட் வந்து இப்படி இருக்கிறதுனால ஏதாவது சூடாக வந்து செஞ்சு சாப்பிட்டா நல்லாயிருக்கும்னு தோணுச்சு. சரி, குழந்தைங்களுக்கும் வந்து ஏதாவது செஞ்சு கொடுக்கலாம்னு சொல்லிட்டு வீட்டில் மீல் மேக்கர் நிறையா இருந்தது. சரி, அதில் கோலா உருண்டை மாதிரி வந்து ட்ரை பண்ணலாமேன்னு சொல்லிட்டு மீல் மேக்கரை வந்து நல்லா சுடு தண்ணியில் ஒரு 15 மினிட்ஸ்க்கு வந்து போட்டு வச்சுருந்தேன். இப்போது வந்து அதை நல்லா புழிஞ்சு தனியாக வந்து எடுத்து வச்சுக்கலாம். நான் வந்து மீல் மேக்கர் கோலா உருண்டை வந்து செய்கிறதுக்கு தேவையான வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை எல்லாமே வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். இனிமேல் வந்து அதை தாளிச்சிட்டு அதுக்கப்புறமா வந்து உருண்டை பிடிச்சிடலாம். இப்போ வந்து ஒரு பேனில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு அது கூடவே சோம்பு சேர்த்து நல்லா வந்து பொரிய விட்டுடலாம். இது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சுருந்த வெங்காயம், இஞ்சி, பூண்டு, கருவேப்பிலை, பச்சை மிளகாய் எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா வந்து வதக்கிடலாம். வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கினா போதும், ரொம்பலாம் வந்து வதங்க தேவையில்லை. ஸோ இது கூடவே 1 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், அதுக்கப்புறமா காரத்துக்கு தேவையான அளவுக்கு மிளகாத்தூள். நான் வந்து காஷ்மீரி மிளகாத்தூள் தான் வந்து சேர்த்துருக்கேன். இது கூடவே பார்த்தீங்கன்னா கொத்தமல்லி தூள், அதுக்கப்புறமா தேவையான அளவுக்கு உப்பு, இது எல்லாத்தையுமே நல்லா கலந்து விட்டு வதக்கிடலாம். நம்ம தனியாக எடுத்து வச்சுருந்தோம்ல அந்த மீல் மேக்கர், அதை வந்து நான் இந்த மாதிரி மிக்சியில் வந்து அரைச்சி வச்சுருக்கேன். அதையும் இந்த மசாலாவோட சேர்த்து நல்லா வந்து வதக்கிடலாம். மீல் மேக்கர் வந்து சேர்த்ததுக்கு அப்புறமா குறைஞ்சது 15 மினிட்ஸ் ஆகுது லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறமா நான் பொட்டுக்கடலை வந்து லைட்டாக ட்ரை ரோஸ்ட் பண்ணிவிட்டு அரைச்சி வச்சுருக்கேன். அதையும் இதோட சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி ஒரு 5 மினிட்ஸ்க்கு வதக்கிட்டு ஆற வச்சுட்டு இது ஒரு டைம் வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். வதக்குனதுக்கு அப்புறமா அரைச்சிட்டு அதுக்கப்புறமா வந்து உருண்டை பிடிங்க, அப்போ தான் வந்து கரெக்டாக வரும். இல்லைன்னா வந்து உருண்டை வந்து பிடிக்க வராது. நான் எல்லாத்தையுமே அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ வந்து உருண்டை பிடிச்சோம் அப்படின்னா கரெக்டாக வரும். நான் வந்து இது கூடவே கொஞ்சமாக பொடியாக கட் பண்ணி வச்ச வெங்காயம், கொத்தமல்லி, கருவேப்பிலை இது எல்லாத்தையுமே சேர்த்துட்டு அதுக்கப்புறமா தான் வந்து உருண்டை பிடிக்க போகிறேன். உங்களுக்கு இது சேர்க்க வேண்டாம் அப்படின்னா இதை அப்படியே ஸ்கிப் பண்ணிவிட்டு இதுக்கு முன்னாடி இருந்த ஸ்டெப்லேயே டைரெக்டாக வந்து உருண்டை பிடிச்சி பொரிச்சிடலாம். ஆக்சுவலாக இது பண்ணும்போது நான் ஒரு மிஸ்டேக் பண்ணிட்டேன். பொட்டுக்கடலை மாவு வந்து கொஞ்சம் கம்மியாக சேர்த்துட்டேன் போல். உருண்டையெல்லாம் பிடிச்சிட்டு ஆசையாக வந்து எண்ணெயில் போடலான்னு போடும்போது அப்படியே எனக்கு எல்லாமே பிரிஞ்சு வந்துச்சு. அதை பார்த்த உடனேமே ஒரு மாதிரி ஆயிடுச்சு. நல்ல வேளை என்னென்னா டெஸ்ட்டுக்குன்னு 2 பீஸ் மட்டும்தான் போட்டு பார்த்துருந்தேன். ஸோ அப்படியே எல்லாம் பிரிஞ்சதுனால திரும்ப மற்ற உருண்டை எல்லாத்தையுமே கலைச்சிட்டு எக்ஸஸாக வந்து திரும்ப பொட்டுக்கடலை மாவு ஆட் பண்ணி நல்லா மாவை பிசைஞ்சிட்டு ஹை ஹீட்டில் வச்சு பொரிச்செடுத்தேன். சூப்பராக வந்திருந்தது. உள்ளேயும் நல்லா வெந்துருச்சு. ஏன்னா ஆல்ரெடி நம்ம வேக வச்சிட்டோம் அப்படின்றதுனால ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஸோ நீங்களும் இதே மாதிரி வந்து ட்ரை பண்ணி பாருங்கள்.
எங்கள் வீட்டு குட்டீஸ்க்கு ஆரஞ்சு ஜூஸ்னால் ரொம்ப பிடிக்கும். கண்டிப்பாக குழந்தைங்க எல்லாருமே ரொம்ப விரும்பி குடிப்பாங்க. இறைவிக்கு ரொம்பவே பிடிக்கும். 2 நாளாக என்கிட்ட கேட்டுக்கிட்டே இருந்தா ஆரஞ்சு ஜூஸ் வந்து போட்டு கொடுங்கன்னு. வீட்டில் ஆரஞ்சு இல்லை, சாத்துக்குடி மட்டும்தான் இருந்தது. அன்னைக்கு தான் வந்து போய் வாங்கிட்டு வந்துட்டு ஃப்ரெஷ்ஷாக வந்து ஆரஞ்சு ஜூஸ் வந்து கூடவே போட்டு கொடுத்தேன்.
எப்படி இருக்கு தங்கம்?
அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆடி முதல் வெள்ளி. ஸோ ஈவினிங் ஒரு 6 மணி போல் சாமிக்கு வந்து விளக்கு போட்டுட்டேன். இதுக்கு முன்னாடிலாம் செவ்வாய் வெள்ளி இந்த மாதிரி நாள் கிழமையெல்லாம் பார்த்து சாமி கும்பிட்டதே கிடையாது. இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக அம்மா சொல்லி சொல்லி மாறிக்கிட்டே வரேன். குழந்தைங்களுக்கு ஜூஸ் போட்டு கொடுத்தாச்சு. எனக்கு வந்து மீல் மேக்கர் கோலா உருண்டைக்கு காஃபியோட வச்சு சாப்பிட்டா நல்லாயிருக்கும்னு தோணுச்சு. ஸோ எனக்கு மட்டும் காஃபி போட்டுட்ருக்கேன். எனக்கு தெரிஞ்சு இப்போ இருக்க ஜென்ரேஷனுக்கெல்லாம் காஃபி அப்படின்னாலே இன்ஸ்டன்ட் காஃபி தான் வந்து ஞாபகம் வரும். ஆனால் நாங்கள்லாம் சின்ன வயசாக இருக்கும்போது நானும் என் தங்கச்சியும் ஸ்கூல் விட்டு வரதுக்கு முன்னாடியே அம்மா வந்து சூடாக வந்து நரசூஸ் காஃபி வந்து போட்டு வச்சுருப்பாங்க. ஸோ அதுக்கு தொட்டுக்கிறதுக்கு வர்க்கியோ பன்னோ வந்து கொடுப்பாங்க பாருங்கள். அப்போ தான் வந்து எங்களுக்கு அந்த ஈவினிங்கே வந்து ஃபுல்ஃபில் ஆகும். அந்த காஃபி அவ்வளோ சூப்பராக இருக்கும். இப்போ வந்து அம்மா வீட்டுக்கு போனால் கூட அந்த காஃபி தான் வந்து போட்டு கொடுப்பாங்க. அதெல்லாம் இன்னுமே மறக்கவே முடியாது. இப்போது டைம் வந்து ஒரு 6:30 இருக்கும். நம்ம ஆப்பம்க்கு ஊற வச்சுருந்த அரிசி வந்து நல்லா ஊறிடுச்சு. இப்போ வந்து மாவு அரைச்சிடலாம். நான் வந்து ஒரு மிக்சி ஜாரில் வந்து 1 கப் அளவுக்கு துருவன தேங்காய் வந்து சேர்த்துருக்கேன். அது கூடவே மதியம் வச்ச சாதம் வந்து கொஞ்சம் மீதி இருந்தது. ஸோ அது 1 கப் அளவுக்கு எடுத்திருக்கேன். இதுக்கு பதிலாக நீங்கள் பழைய சாதம் இருந்தால் கூட சேர்த்துக்கலாம். எதுக்காக இந்த மாதிரி சாதம் சேர்க்குறேன் அப்படின்னா இது வந்து நேச்சுரலாக வந்து புளிக்கிறதுக்கு வந்து ஹெல்ப் பண்ணும் மாவு. ஸோ இதுக்கு பதிலாக மாவு புளிக்கிறதுக்கு நீங்கள் ஈஸ்ட்டை தான் சேர்த்து புளிக்க வைக்கணுன்றது அவசியம் இல்லை. நேச்சுரலாக இந்த மாதிரி சாதம் சேர்த்தாலே நல்லா புளிச்சு வரும்.
இப்போது இந்த அளவுக்கு வந்து நம்ம சேர்த்துருந்த தேங்காயும் சாதமும் நல்லா நைஸாக வந்து அரைப்பட்டு வந்துருச்சு. இப்போ வந்து நம்ம ஊற வச்சு வச்சுருந்த பச்சரிசியும் உளுந்தையும் நல்லா கழுவிட்டு மிக்சி ஜாரில் வந்து சேர்த்துக்கலாம். நான் வந்து அரிசி வந்து ரொம்ப குறைவான அளவில் தான் எடுத்திருக்கேன். ஸோ அதனால் மிக்சி ஜார்லேயே வந்து சேர்த்து 2 பேட்சாக வந்து அரைச்சிக்க போகிறேன். நீங்கள் வந்து அதிகமான அளவில் எடுத்திருந்தீங்கன்னா கிரைண்டரில் சேர்த்து அரைச்சிக்கோங்க. இந்த மாவு பார்த்தீங்கன்னா கரெக்டாக வந்து ஒரு வேளைக்கு தான் வந்து இது சரியாக இருக்கும் எங்கள் வீட்டுக்கு. ஸோ அதனால் எனக்கு இது கரெக்டாக இருக்கும்னு பார்த்துக்கோங்களேன். மாவு வந்து 2 பேட்சாக வந்து அரைச்சி எடுத்துட்டேன். இதில் வந்து உப்பு சேர்த்து மட்டும்தான் கலந்து வைக்க போகிறேன். உங்களுக்கு வேணும்னா பேக்கிங் சோடா வந்து சேர்த்துக்கோங்க. வீடியோ பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் டே மார்னிங்லேருந்து கண்டினியூ ஆகுது. ஆக்சுவலாக அந்தன்னைக்கு சாட்டர்டே பாப்பாவுக்கு வந்து ஸ்கூல் இருக்காதுன்னு தான் நினச்சிக்கிட்டு இருந்தேன். ஆனால் சடனாக ஸ்கூல் இருக்குன்னு சொல்லிட்டாங்க. நான் முன்னாடியே வந்து மாவெல்லாம் ஆட்டி வச்சுருந்தேன் ஆப்பமுக்கு வந்து பிரேக்ஃபாஸ்ட் வந்து ரெடி பண்ணலான்னு. ஏன்னா ஆப்பம் வந்து பாப்பா வந்து பெருசாக விரும்பி சாப்பிட மாட்டா, கொடுத்தாலும் வந்து சாப்பிடவே மாட்டாளா. ஸோ அதுதான் என்ன பண்ணலான்னு யோசிச்சுட்டே இருந்தேன். ஸோ அதனால் கடைசியாக பிளான் பண்ணி அவளுக்கு மட்டும் தனியாக கலவை சட்னி மாதிரி வந்து அரைச்சி வச்சுட்டேன். ஸோ இதையவே வந்து தோசை மாதிரி கொடுத்துட்டான்னா தோசைன்னு நினச்சி சாப்பிட்டுக்குவான்னு சொல்லிட்டு தேங்காய் பால் வைக்காமல் சட்னி மட்டும் தனியாக அரைச்சி வச்சுட்டேன். எனக்கும் ஹஸ்பண்டுக்கு மட்டும் தனியாக தேங்காய் பால் வந்து செஞ்சு வச்சுட்டேன். அன்னைக்குன்னு பார்த்து ஹஸ்பண்டும் வந்து சீக்கிரமாக வந்து கிளம்பணும்னு சொல்லிகிட்டே இருந்தாங்க. கோயம்புத்தூர் போக வேண்டிய வேலை இருந்ததுன்னு காலையில் 7 மணிக்கே வந்து அவங்களுக்கும் பிரேக்ஃபாஸ்ட் எல்லாத்துக்குமே சேர்த்து ரெடி பண்ணிட்டேன். 7 மணிக்கே அவங்களும் சாப்பிட்டுட்டு கிளம்பிட்டாங்க. அவங்க கிளம்புனதுக்கு அப்புறம் தான் வந்து பாப்பாவுக்கு வந்து டிஃபன் பாக்ஸ் வந்து பேக் பண்ணினேன். 2 ஆப்பம் மட்டும்தான் வச்சேன். இதுவே வந்து சாப்பிட்டு வருவாளான்னு தெரியல. இருந்தாலும் அவளுக்கு பிடிச்ச மாதிரி சட்னி வந்து தக்காளி, வெங்காயம், புதினா, கொத்தமல்லி எல்லாமே சேர்ந்த மாதிரி சட்னி வந்து அரைச்சி கொடுத்தேன். இது அவளுக்கு பிடிக்கும், சாப்பிட்டு வந்துருவான்னு தான் நினைக்கிறேன். ஸோ அதுக்கப்புறமா தான் வந்து பாப்பா வந்து ரெடி பண்ணி விடணும். என் ஹஸ்பண்ட் அவங்க ரெடி ஆகிறதுக்கு முன்னாடியே பாப்பாவை வந்து குளிக்க வச்சு விட்டுட்டாங்க. ஸோ எனக்கு ஒன்றும் பெருசாக வேலை இல்லை. லஞ்ச் பாக்ஸ் வந்து பேக் பண்ணிவிட்டு அவளுக்கு சாப்பாடு கொடுத்துட்டு அதுக்கப்புறமா வந்து ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணி அவளை ரெடி பண்ணுறது மட்டும்தான். ஸோ ஒரு வழி அவளை ரெடி பண்ணி ஸ்கூலுக்கு வந்து அனுப்பி விட்டுட்டேன். ஸோ இதோட இந்த vlog-ஐயும் வந்து நான் முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான vlogல பார்க்கலாம். Bye friends.